அவர் நேற்று ஒரு இளங்குமரன் என்பவர் ஒரு கதைத்த கதையை கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தானாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவானது. வரலாறு தெரியாத உண்மையாகவே படித்த அறிவில்லாதவர்களுக்கு நீங்கள் வாக்கு போட்டு மக்கள் எங்கள் தமிழ் மக்களை நாங்களே விற்க வேண்டிய கட்டமாக இருக்கிறது. இந்த ஆட்சி ஒரு கொடுங்கோலான ஆட்சி. ஆறு மாதம் உண்மையாகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து ஜனாதிபதி அடுத்த தேர்தல் வரைக்கும் இருப்பாரா என்று தெரியாது. இன்றைக்கு சுமந்திரன் போன்ற நபர்களால் தான் இலங்கை தமிழரசு கட்சி சின்ன பின்னமாக இருக்கிறது. இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எந்த இந்த சுமந்திரனோ இல்லாட்டி சி வி கே சிவஞானமோ சத்தியலிங்கமோ சாணக்கியனோ விஜயம் பெறவில்லை. ஏனென்றால் தெரியும், இந்த கிளிநொச்சி மாவட்டம் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரு முக்கிய தந்திரமான கோட்டையாக இருந்தது. சுமந்திரன் போன்ற நபர்கள் இலங்கை தமிழரசு கட்சியில் இனியும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளே இவர் இந்த கட்சியை விட்டு விலத்த வேண்டும், கலைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அடுத்த பாராளுமன்றம் உண்மையாகவே வீட்டு சின்னம் இல்லாமல் போய்விடும்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
உள்ளூராட்சி தேர்தல் ஆறாம் தேதி இருக்க இருப்பதனால் உண்மையாகவே வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து தமிழர்களும் யாருக்கு வாக்களிப்பது என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இன்று வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே தென்னிலங்கை ஜேவிபி என்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து இன்று ஆறு மாதமாக எந்த ஒரு அபிவிருத்தியும் கிடையாது. முப்பத்தி ஒன்பது பேருக்கு மேல் சுட்டிருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது தவிர வேறு ஒன்றுமே நடக்கவில்லை. ஆகவே தென்னிலங்கையில் உள்ள வேட்பாளர்கள் இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே தான் விஜயமாக இருக்கிறார்கள், ஜனாதிபதியாக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும். ஏனென்றால் அவர்கள் வந்து இந்த வாக்குகளை, தமிழ் மக்களின் வாக்குகளை சூறையாடுவதற்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்தில் வந்தார். அவர் நேற்று ஒரு இளங்குமரன் என்பவர் ஒரு கதைத்த கதையை கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தானாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவானது. வரலாறு தெரியாத உண்மையாகவே படித்த அறிவில்லாதவர்களுக்கு நீங்கள் வாக்கு போட்டு மக்கள் எங்கள் தமிழ் மக்களை நாங்களே விற்க வேண்டிய கட்டமாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து நாங்கள் இந்த முறை என்னவென்றால் உண்மையாகவே எமது கட்சியில் படுகள்ளர்கள் இருக்கிறார்கள், படு மோசமானவர்கள் இருக்கிறார்கள், அரச கைக்கூலிகள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சுமந்திரன் போன்ற நபர்களால் தான் இலங்கை தமிழரசு கட்சி சின்ன பின்னமாக இருக்கிறது. சுமந்திரனை கலைப்ப கலைப்போம் என்ற கோஷத்தோடு நாங்கள் வீட்டுக்கு கட்டாயம் வாக்களிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எந்த இந்த சுமந்திரனோ இல்லாட்டி சி வி கே சிவஞானமோ சத்தியலிங்கமோ சாணக்கியனோ விஜயம் பெறவில்லை. ஏனென்றால் தெரியும், இந்த கிளிநொச்சி மாவட்டம் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரு முக்கிய தந்திரமான கோட்டையாக இருந்தது. இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலிலே நாங்கள் தமிழர்கள் எங்கள் எமது எமது கிராமத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். சிங்கள தேசத்தில் போய் ஒரு தமிழன் வாக்கு கேட்க முடியாது. ஆகவே தயவு செய்து இந்த ஆட்சி ஒரு கொடுங்கோலான ஆட்சி. ஆறு மாதம் உண்மையாகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து ஜனாதிபதி அடுத்த தேர்தல் வரைக்கும் இருப்பாரா என்று தெரியாது. விலைவாசிகள் கூட, சிங்கள மக்கள் பாவம், தமிழ் மக்கள் பாவம், முஸ்லீம் மக்கள் பாவம், எல்லா இனத்தையும் வச்சு பயங்கரமாக நெருக்கடியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல எமது கட்சியிலே திருடர்கள் இருக்கிறார்கள், திட்டமிட்ட அரச புலனாய்வாளர்கள் இருக்கிறார்கள், திட்டமிட்ட அரச முகவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஒரே ஒரு சுமந்திரனால் இன்று கட்சி சின்னாபின்னமாக இருக்கிறது. உண்மையாகவே எத்தனையோ புத்திஜீவிகள், எத்தனையோ பழைய அரசியல்வாதிகள் இன்று எங்கோ சின்ன பின்னமாக இருக்கிறார்கள். இப்பொழுது குறிப்பாக நான் கூடி அவருக்கு எதிராக வழக்கு தலைவர் தெரிவிலே வழக்கிலே ரத்ன வடிவேலை கொழும்பிலிருந்து கொண்டு வந்து அவர் உள்புகுத்தலாம் என்றால் கௌரவ பாராளுமன்ற சிவஞான சிறிதரன் என்னை உள்புகுத்த காரணமாக என்னையும் ஒரு உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்ட கடிதம் இவருக்கு அடிக்கிறவங்க எந்த அனுமதி கொடுத்ததுன்னு தெரியாது. இன்றைக்கு வழக்கு போட்டவனுக்கு சீட் கொடுத்துருக்கார். சுமந்திரன் போன்ற நபர்கள் இலங்கை தமிழரசு கட்சியில் இனியும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளே இவர் இந்த கட்சியை விட்டு விலத்த வேண்டும், கலைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அடுத்த பாராளுமன்றம் உண்மையாகவே வீட்டு சின்னம் இல்லாமல் போய்விடும். ஆகவே யாழ் மாவட்டத்தில் சுமந்திரனின் செம்புகள் கனபேர் அலைகிறார்கள். உண்மையாகவே அவர்களை தனியே நீங்கள் குடம் போட்டு பார்த்தால் அவர்கள் எத்தனையோ குற்றங்களை செய்துவிட்டு அந்த குற்றங்களை மறைப்பதற்காக சுமந்திரனுக்கு பின்னால் திரிகிறார்கள் ஒழிசு விசுவாசமாக தெரியவில்லை. எமது கட்சியை இல்லாமல் ஆக்குவது என்று உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். சுமந்திரன் என்ற ஒரு நபர் இந்த கட்சிக்கு நாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவரை நாங்கள் இந்த கட்சியிலிருந்து கலைக்க வேண்டிய கடமை எல்லா தமிழர்களுக்கும் இருக்கு. இந்த முறை வாக்கு வங்கியிலே அவரை கலைத்திருக்கிறோம். ஆகவே அடுத்த பாராளுமன்றத்தில் இவராக போக வேண்டும், இல்லை என்றால் இவரை நாங்கள் வாக்கு போடாமல் திரத்த வேண்டும்.